எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சகித்து கொண்டே போகும் வரை உங்களுக்கான மரியாதை கிடைக்காது. ஸோ மக்களை, ஸோ ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாமே நம்மை புரிந்து கொள்வதில் ஏனோ தெரியவில்லை, மற்றவர்களின் தவறான புரிதலுக்காக மட்டும் கலங்கி விடுகின்றோம். புரிதல் நம்மில் துளைக்கட்டும் முதலில், பின் மற்றவர்களின் புரிதலின் தவறை சரியாக புரிய செய்வோம். உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை தொல்லையாக நினைக்கிற மாதிரி உணர்த்துகிறார் என்றால் விலகி வந்து விடுங்க. ஏன்னா அவங்க ஒரு முறை உங்களை தொல்லையாக நினைத்து விட்டார்கள் என்றால் நீங்கள் எவ்வளவு பாசம் காட்டினாலும் புரியாது. தவறு செய்யாமல் வலிகளை அனுபவிக்க வேண்டி இருக்கிறது. சில உறவுகளின் மீது அளவு கடந்த அன்பு வைப்பதினால். பேசி பயனில்லை எனும்போது மௌனம் சிறந்தது. பேசுவதிலே அர்த்தமில்லை எனும்போது பிரிவதும் சிறந்தது. நீயாக தடுமாறி விழுந்தாலும் தவறி விழுந்தாலும் சரிதானாகவே எழுந்துவிடு. கூச்சல் மட்டும் போட்டு விடாதே. ஏனென்றால் அதை கொண்டாட ஒரு கூட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அன்பு காட்டும் உறவெல்லாம் உறவல்ல. அன்பு காட்டும் உறவுக்கு மனதாலும் துரோகம் நினைக்காத உறவு உண்மையான உறவு. மதிப்பும் மரியாதையும் இல்லாத இடத்தில் அன்பு வைப்பது இறந்த மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவதற்கு சமம். வாழ்க்கையில் எது ஒன்று அதிக இன்பத்தை தருகின்றதோ அதுவே சில வேளைகளில் அது துன்பத்தை தரும். ஒரு பிரச்சனை முட்டுகிறது என்றால் அது முடியப் போகிறது என்று அர்த்தம். பிரச்சனை முற்றுவதை எண்ணி பயப்படாதே, ஒரு வழியாக அது முடிவுக்கு வருகிறதே என்று தைரியமாக இரு. அர்த்தமில்லாத ஒரு சில சண்டைகளால் அர்த்தமுள்ள நிறைய சந்தோஷங்கள் வாழ்க்கையில் தொலைத்து போகின்றன. யார் எங்கு வாழ்த்தினாலும் தூற்றினாலும் சிரித்து கொண்டே இரு. காலம் அவர்களுக்கான ஒரு பதிலை வைத்திருக்கும்.
உணர முடியாத சந்தோஷத்தை தருவதும் உணர முடியாத வலிகளை கொடுப்பதும் நம் மனதிற்கு பிடித்தவர்கள் மட்டும்தான். சகித்து கொண்டே போகும் வரை நமக்கான மரியாதை கிடைக்காது. சில இடம் பேச வேண்டிய இடத்தில் பேசி ஆகணும். இல்லை என்றால் நமக்கான மதிப்பை இழந்து விடுவோம். சத்தம் போட்டு பேசும் எல்லோரும் சத்தம் இல்லாமல் தான் அழுது விடுகிறார்கள். சில உறவுகள் வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்கும். சில உறவுகள் மட்டும்தான் வாழ்வதற்கே அர்த்தம் கொடுக்கும். சில துரோகங்களுக்கு பின்புதான் புரிகிறது நம்முடன் சிலர் பழகவில்லை, பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது. வாழ்வில் நாம் அடைந்த இன்ப துன்பங்களை கூட மறந்து விடலாம். ஆனால் நம்மோடு பழகியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடத்தை ஒருபோதும் மறக்கக்கூடாது. பிறரிடம் மன்றாடிதான் உன் பக்க நியாயங்களை எடுத்து சொல்ல வேண்டும் என்றால் உன் மனதுடன் கொஞ்சம் போராடி அவர்களை விட்டு விலகுவதே நலம். பிறர் உங்களை பற்றி புறக்கணிப்பதை கண்டு மனம் தளராதீர்கள். பறவைகளையும் புறக்கணிப்பதில்தான் அதன் குஞ்சுகள் சிறகுகள் விரிந்து பறக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில்.